அன்பு உண்டாகும், பயப்படாதே. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று மூன்று. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. இந்நாட்களில் பலர் அன்னதானம் பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எதற்காக அன்னதானம் பண்ணுகிறார்கள் என்றே நமக்கு தெரியாது. பெரும்பாலானவர்கள் தாங்கள் செய்யும் தான தர்மத்தை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்றே செய்கிறார்கள். உண்மையாக அன்னதானம் செய்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் போலியாக ஊர் பார்க்க அன்னதானம் பண்ணுகிற பண்ணுகிறவர்களை நாம் எளிதாக அடையாளம் கண்டுவிடலாம். ஒரு பெரிய பணக்காரர் அன்னதானம் செய்தார். அநேகர் வந்து சாப்பிட்டுவிட்டு வாழ்த்திவிட்டு சென்றார்கள். அவரும் தான் செய்த அன்னதானத்தை பற்றி பேசி பெருமைப்பட்டு கொண்டார். ஆனால் அவரிடம் வேலை செய்கிற வேலைக்காரர்களோ முறுமுறுப்புடன் காணப்பட்டனர். காரணம், இவர் இப்படி ஊருக்கெல்லாம் அன்னதானம் செய்வது போல காண்பித்து கொண்டாலும் இவரது வேலைக்காரர்களின் வயிறு நிரம்பும்படியாக சம்பளம் கொடுப்பதில்லை. அவர்களிடம் அநியாயமாக நடந்து கொள்கிறவராகவே இருந்தார். இப்படித்தான் அநேகர் செய்கிறார்கள். உண்மையான அன்போடு செய்கிறவர்கள் மற்றவர்களின் வயிற்றில் அடித்துவிட்டு தன்னை தர்ம பிரபுவாக காண்பித்துக் கொள்வதில்லை. கிறிஸ்தவத்திலும் இப்படி நடப்பது வியப்பாக உள்ளது. கிறிஸ்தவம் என்பது இந்த உலகத்திற்கு அன்பையும் சமதர்மத்தையும் வெளிப்படுத்திய ஒரு மார்க்கம். ஒருவேளை அன்னதானம் போட்டால் ஒருவேளை மட்டுமே பசியாறும். ஆனால் நல்ல கல்வியை கொடுத்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கானதை சம்பாதித்துக் கொள்வார்களே என்று இந்த உலகத்திற்கு கல்வியை கொடுத்த மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம். எல்லோருக்கும் சம அளவு அப்பமும் திராட்சரசமும் கிடைக்க வேண்டும் என்று இயேசு பிட்டு கொடுத்து திருவிருந்தை ஆரம்பித்து வைத்தார். அப்போஸ்தலர் காலத்தில் இதை அவர்கள் தீவிரமாக கடைபிடித்தனர். தினந்தோறும் எல்லோருக்கும் சம அளவு உணவு கிடைக்குமாறு பார்த்து கொண்டனர். பந்தி விசாரிப்புக்காரர்களை வைத்தனர். அப்போஸ்தலர்கள் காலம் முடிந்து மதவாதிகளின் கையில் சபைகள் சிக்கிக்கொண்ட பிறகு இது சடங்காச்சாரமாக மாறிப்போனது. ஆனால் இந்த அன்பின் சமத்துவ திருவிருந்து கடைசி காலத்தில் மீண்டும் துளிர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போதுதான் ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாகும். அதுவரைக்கும் நாம் அன்பில்லாமல் பெயரளவில் மட்டுமே கிறிஸ்தவர்களாக இருப்போம். உங்கள் வாழ்வில் எல்லாம் இருந்தும் கிறிஸ்துவின் அன்பு இல்லாமல் மிகவும் விரக்தியுடன் காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். நீங்கள் அவரை பற்றி கொண்டதால் அவருடைய அன்பும் உங்களை பற்றி கொள்ளும். நிச்சயமாகவே உங்கள் மூலமாக அவரது அன்பு வெளிப்படும். பயப்படாதிருங்கள். ஆமென்.